அம்மா சாமியாருங்களுக்கு மட்டும்தாம்மா. ஐயா சாமியாருங்களுக்கு ஐயா
அதான் அதான் அந்த அந்த அந்த
அவருக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் கிளம்புங்க.
தான் கரெக்டு. போதுப்பா.
எல்லாருமே வந்து வாங்குறவங்க என்ன பண்ணுறாங்க, அதோ சாமியார் இருக்கார், இதோ சாமியார் இருக்கான்னு.
எல்லாம் வேஷ்டி கட்டணும்னா சாமியார் ஆயிடுவாங்களா?
ஆமாம்,
காய் வேஷ்டி கட்டணும்னா சாமியார் ஆயிடுவாங்க.
நம்ம பார்த்து தானே ஐயா டெய்லி வரோம், நம்ம பார்க்குறோம்ல. மாதத்தில் ஒரு இருபது நாளாவது உங்களை பார்க்குறேன்ல நான். இங்கே யார் யார் இருக்காங்க அப்படின்றது ஓரளவுக்காக தெரியும், நைன்டி நைன் பர்சன்ட் தெரியும். யாராவது புதுசாக வரவங்க தெரியாது. சிவாய நம. சாப்பிடுங்க. நம சிவாய்.
ஓ
சாப்பிடுங்க. சிவாய நம. ஐயா சாமியாருங்களுக்கு உட்காருங்க, வரேன்.
அங்கே ஏற்றினாரேன்.
சிவாய நம. சாப்பிடுங்க. சாமியாருங்களுக்கு ஐயா, நீங்க ஜோதிடர் பார்க்குறோன்னு எனக்கு தெரியும். உட்காருங்க உட்காருங்க. இந்தாங்க சிவாய நம. வாங்க சாமி. இதுலேயே சாம்பாரா
ஆ, அதில் சாம்பார் மோர்.
மோர் சேர்த்து ஊற்றுவா. சிவாய நம. இன்னைக்கு உணவு கொடுக்குற எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அருணாச்சலம்
சிவாய நம.
போ.
என்ன சாப்பிட்டீங்க காலைல?
இதுதான் பெஸ்ட்டு. பண்ணு வந்தது.
பண்ணு வந்ததா? சாப்பிடுங்க.
நமோ நமச்சிவாயா.
சிவாய நம. தாத்தா வாங்க.
ஆமாம்
என்ன பௌர்ணமி ஆனால் இங்கே வந்துட்டீங்களா இடம்?
சார், போகிற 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 ஓகே. என்ன இது ஆ வந்து வச்சுருக்கேன். நான் தங்குறதுங்க சார்.
ம் ம்
அரசாங்கம் வந்து
சரி சரி சரி. நம சிவாய. சாப்பிடுங்க.
ஆ
வாங்க வாங்க சாமி.
ஐயா, இன்றைய உணவு சண்முகவேலு வசந்தி குடும்பம் தான் கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவாய நம நம சிவாய்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
ஹலோ, வணக்கம் ஐயா. யாருங்க? யாருங்க?
சாம்பார்.
என்னங்க ஐயா?
Sambar.
No, only Tamil or English.
பொரியல் இருக்குங்களா?
வாங்க வாங்க சாமி. நம சிவாய்.
இந்தா சாமி, மோர்.
மோரா?
மோர். கொஞ்சம் சாம்பார்.
இந்தாங்க அப்பளம் இந்தாங்க. இந்தாங்க ஐயா, இந்தாங்க. சாமியாருங்களுக்கு ஐயா.
கம்மியாக கம்மியாக.
சோறு சூடு பார்த்துங்களா? வாங்க ஐயா. நம சிவாய. சாமி யாரும் இல்லைங்களாங்க? போகலாம்.
கார குழம்பா சாம்பாரா?
இல்லை, சாம்பாருங்க ஐயா. எல்லா காய்கறியும் போட்ட சாம்பார் இன்னைக்கு. Beans, carrot.
என்ன அந்த பௌர்ணமி கூட்டம் கம்மி போல இருக்க?
ஆமாம், இல்லை இல்லை, இப்போ நைட்டுக்கு வரும். எல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்துடும்.
அப்படியா? ஓ,
ஆ போதும் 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 போதும்.
ரெண்டு நைட் பௌர்ணமி இருக்கிறதால கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி தாத்தா.
ஆமாம் ஆமாம், பாதி வந்துச்சு, பாதி ஒன்றும் பாதி அதிகமாக இருக்குது ஒன்றும்.
பாதி. அப்படியா? வாங்க வாங்க தாத்தா. போதுமா? சாப்பாடு ஏதாவது வந்ததா?
இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்தாங்க இந்தாங்க அப்பளம் தான். என்ன சார் அவனு கரும்பு வெட்டலாம் போறியாமே?
என்ன பண்ணுறது? இந்த ஊரில் வாங்குறதுனா தான் சரி, ஏதோ ஒரு சேவை தான்.
ம்.
ஏன்னு தேடி போய் தான் வாங்கணும்.
சிவனடியார் விவசாயத்தில் இறங்கிட்டியே.
விவசாயம் தான் சோறு போடுதே. ஆ, அது இல்லைன்னா எப்படி சோறு போடும்?
ம், சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ ஆமாம்,
சாப்பிடு.
மோசம்.
முறை
அங்கே போய் கேட்குறாங்க, அப்புறம்
என்ன விட்றா தம்பி நீ? ம், என்ன பண்ணுறாங்க? என்ன பண்ணுறா? ஆயா கூட பண்ணுறியா?
ஒரு ரெண்டு கரண்டி வெள்ளை சோறு மட்டும் கூட உப்பு போட்டு சாப்பிடணும்.
ம்
வெய்ய நேரத்தில் மழை வரும்.
ம் ம் சரி, இந்தா சாப்பிடு.
யாருக்கிட்ட உப்பு வாங்கிக்கிறோம் சாமி, குழம்புல வேணாம்.
சரி, இந்த மோர் ஊற்றுட்டா? மோர் மோர் ஊற்றுட்டா?
ஆ அது ஊற்று
செருப்பு போடுறவங்களுக்கு யாருக்குமே சோறு கொடுக்காதண்ணா.
கொஞ்சமாக. ஆ போ சாமி, நன்றி.
சாப்பிடு
அடி அந்த மாதிரி அடி அடிப்பேன் நான். செருப்பு போட்டு சோறு நான் செருப்பு போட்டுக்காரன் தான் சோறு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு எப்படி இருக்குது சொல்லு டேஸ்ட்லாம். ரொம்ப சுடுதா?
படத்தோன்னு ஒரு நன்றி என்னன்னா, அந்த கலவை சாதத்தை தள்ளி இந்த வெள்ளை சாதம் கொடுக்குறதே தேடி தேடி அலைய வேண்டியதாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமாம்,
ஓகே, சந்தோஷமாக சாப்பிடு
நல்லா இருந்தால் தான் வாங்குவேன், எல்லாம் வாங்க மாட்டேன். நான் என்னன்னா அலையிற ஆளும் கிடையாது.
சாப்பிடு.
வெள்ளை வண்டி வரணும், கண்டிப்பாக வெள்ளை வண்டி வரணும். வெள்ளை சாதம் வெள்ளை வண்டி வந்தால் வெள்ளை சாதம் வரணும்.
சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கொடுத்து முடிச்சுட்டு வரேன், பேசுவோம்.
பிளேட் இல்லைப்பா, பிளேட் இல்லை. சாமியார்களுக்கு கொடுக்குறோம், பிளேட் இல்லை. ம், ஆமாம் ஆமாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம் பிளேட்லாம்.
சாமியார் மட்டும் சாப்பிடல. பிளாட் இருக்கும்ல.
நமசிவாயம்.
நான் தான் முதல்ல வந்துட்டேன்.
ம், நன்றி.
என்ன போனா உங்க வச்சு சாப்பாடு வருமா
என்னது
கீழே பரம்பரை
என்ன சொல்றீங்க? என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
ஆ உங்க வட்டி சாப்பாடு தான் வருமா வராதுன்னு நான் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்.
இல்லை, நம்ம தான் பௌர்ணமி ரெகுலராக வந்துட்டு தானே இருக்கோம். அப்புறம் ஏன் யோசிக்கிறீங்க? யோசிக்காதீங்க. ஃபுல் பண்ணிடுறேன், ரெண்டு வேளையும் சாப்பிட்டுங்க ஐயா. பார்த்தா ஆ பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் திரு பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் திருவோடா, மற்ற நாளில் தட்டா.
என்ன ஆள் இருக்காங்க சாமி?
எல்லாரும் மாறி மாறி உட்காந்துட்டு இருக்கீங்க, யார் எங்க இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சாம்பார் இதில் ஊற்றுவா பார்த்துங்களா? அப்பளம் வேணுமா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிடலாம். தட்டே நீ எடுத்துட்டு வரல, இவரை வாங்கிட்டு வர சொன்னேன், இவரும் மறந்து வந்துட்டார். இவர் வாங்கிட்டு வரலான்னு நினச்சேன். பிளேட் எடுத்துட்டு வரல, பிளேட் ஏதோ ஐயா கிட்ட ஏதோ பிளேட் அதை வச்சிருக்காரு பாருங்க, அதை எடுத்துட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு கழுவிட்டு கொடுத்துருங்க. எல்லாருமே பிளேட் வச்சிருக்காங்க. என்ன பண்றாங்க, யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்ல வாங்கி தூக்கி போட்டுடலாம் சாப்பிட்டுட்டு. அது கழுவ கூடாதுல்ல. ஆ அதுதான் அதுதான் கழுவுறதுக்காக அப்படியே வாங்கிடலாம்னு வச்சிருக்காங்க. வச்சிருக்காரு பாருங்க உட்காந்து.
சின்ன பிளேட் எடுத்து வர மாட்டாரு.
கோயில் வியாபாரம் நீங்களே எப்படி இருந்தா சமுதாயத்தில் வாழ்ற ம- மக்கள் எப்படி இருப்பாங்க?
இந்த சாமியார் தான் பார்த்தாரு.
வாங்க வாங்க.
ம், போதுங்க, அவ்வளோதான். ம்.
சாமியாருக்கு கொடுக்கட்டுமா?
சிவாய நம.
சம்பவம் காய் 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 வேணும்.
என்ன சாமி, காய் வேண்டாமா?
காய் மட்டும் கொஞ்சம் கொடுங்க.
சாமி சாமியாருக்கு
ஆட்டாதீங்க, அப்படியே பிடிச்சிங்கன்னா தானே சிந்துது. நீங்கள் பீடி ஈத்தினே போயிட்டீங்கன்னா ஊற்றும் போது சிந்துது.
ஆ கை நடுங்குது,
இந்தாங்க சாமியாருங்களுக்குமா பாட்டி?
அப்படியா? கொஞ்சோண்டு கொடுங்களேன் சாமி, சுகர் பேஷண்ட்.
சரி வாங்கிக்கோங்க. இல்லைங்கய்யா, இந்தாங்க ஐயா, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
இருக்கா?
வந்து
நான் தான் உங்களை
உட்காந்துரு, நாலுலேருந்து ஆட்டம் பயப்படாத.
நான் தான் உங்களை பொறுமையாக வெயிட் பண்ணுங்க, நான் வரேன், நான் வர நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்னு தான் சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆ போதும்.
ஆ மோரா?
ஆமாம்,
ம் இந்தாங்க அப்பளம், இந்தாங்க அப்பளம், இந்தாங்க.
அப்புறம்
அம்மா கொண்டாங்க, கொஞ்சம் எட்டையே பிடிங்க. சாப்பிட்டுட்டு கழுவாமல் வச்சுருக்கீங்க.
இல்லை இல்லை, ராய் இது சாதம் பிரிஞ்சி சாதம் கொடுத்தாங்க. இல்லை காரில் வாங்கினதான்.
அதான் நீங்கள் சாப்பிட்டுட்டு சா கழுவாமல் வச்சுருந்தீங்கன்னா அப்புறம் எச்ச சாமியாருங்களுக்கு போகக்கூடாது, பெரிய பாவம் ஆகிடும்.
சாப்பிடல. இல்லை இல்லை,
இந்தாங்க சாப்பிடுங்க.
thanks.
ஆ சாமி, என்ன நீங்கள் எங்கேயும் போகலையா ஸ்பான்சரு? ம் வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமாம், பிளேட்
போதும்.
ஒரு
சாமியாருங்களுக்குமா ரெண்டு பேர் திருப்பி வரும்போது தரேன் உங்களுக்கு. அதோட போய் கொடுத்துட்டு திருப்பி வரும்போது தரேன். மூணு பேருக்கு சேர்த்து இதிலே கொடுத்துட்றேம்மா. ஆ சரிங்க, சாப்பிடுங்க.
இந்த அனல்ல எப்படிதான் இருக்குதுங்க.
இப்படி கையில் போடுங்க. மோர் வேணுமா? இந்தாங்க அப்பளம். ஒரு அஞ்சு அப்பளம் இருக்குது, சாப்பிடுங்க. ஐயா சாமியாருங்களுக்கு ஐயா
சாப்பாடு.
வாங்க வாங்க வாங்கிக்கோங்க. கிரிவல பாதையில் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுமா. உங்ககிட்ட இருந்தா?
ம், நான் எப்பவுமே வச்சாவே
ம்
கொஞ்சமாக கொண்டு போதும் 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 இல்லை போதும் போதும்.
போதுமா? இருங்கம்மா இருங்கம்மா, சாமியாருங்களை கூப்பிட்டு வந்துடுறேன். இப்போ லைனில் நில்லுங்க.
லைன்ல லைன்ல நில்லுக்கா, லைன்ல நில்லு, தருவாங்க. இது லைனா வந்தீங்கன்னா
மோர்
மோர் ஊற்றிடுவா?
எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு.
இதில் சாதம், உள்ள சாம்பார். இது நைட்டுக்கு சாப்பிடுவோம்.
பாட்டி வரலையா இன்னைக்கு?
வந்திருப்பாங்களா? அங்கே உட்காருவாங்களே.
தானா
இன்னைக்கு நான் அங்கே உத்தரவாசம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அவர் சென்னை அவர் கூடயா வந்திருக்காரு?
ஆ
அவர் சென்னை ருத்ராட்சம் சேல் பண்ணுவார்.
ஆ இல்லை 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 சாம்பார் அதில் ஊற்றண்டா, இதில் ஊற்றுங்க.
இதில் போட்டேன்.
இதில் இதில் ஊற்று. அப்பளம் போடுங்க, அப்பளம் எடுங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஐயா பின்னாடி லைன்ல நில்லு, லைன்ல நில்லு.
லைனாக
போதுங்க ஐயா, போதும்.
நான் அது அந்த பிளேட்ல கொஞ்சமாக கொண்டா ஒரு ஆறாவது பிடிக்கும்.
சாம்பார் மட்டும்.
வேஸ்ட் பண்ணிட்டு என்ன வந்துடுவாங்க சார் யாருக்குமே.
இதோ போ.
அம்மா திருப்பி நேரத்துக்குள்ளே நீ மண்ணு எதனா ஒன்று சண்டை போடுறான். நாங்கள் தான் திருப்பின்னு வரோம் தான் உங்ககிட்ட சொன்னோம். வெயிலில் அவர் நிற்க முடியல, கால் சுடுது.
வெயில் ரெண்டு நாளாக ரொம்ப கடுமையாக இருக்கு.
மழை வர மாதிரி.
வாங்கம்மா, ஐயா வந்திருக்காரா?
அவங்க வீட்டுல பௌர்ணமி பூஜை இன்னைக்கு, அதனால வந்திருக்காங்க.
ஓ,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
லைனில் நில்லுங்கம்மா, லைனில் வாங்க.
கேட்டதை சொல்லுங்க. ஆ வாங்கிக்கோங்க.
பாட்டி குத்தானம்மா.
இருங்க, முதல்ல அந்த பாட்டி கொடுத்துட்டு வந்துடுறேன். வயசானவங்க நிற்கிறாங்க.
ஐயா பின்னாடி லைனில் வாங்க. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் ஒருத்தன் லைனு.
போதுமா பாட்டி?
குறுகல குறுகல யாரும் நிற்கக்கூடாது. லைனாக பின்னாடி நிற்கணும், ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர்.
ஐயா அந்த பாட்டி வந்திருக்காங்களா பாருங்க. பாட்டி வந்திருக்காங்களா பாருங்க, சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாமி மோர் சாமி சாமி ஐயா
அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணு.
அப்பளம் இப்போ காலெல்லாம் ஊற்றுது, சுடுதுப்பா.
வரலைங்களா? சரி சரி சரி.
சார் லைனில் வாங்க, லைனில் பின்னாடி நில்லுங்க, லைனில் வாங்க. பின்னாடி நிற்கிறாங்கல்ல எல்லாரும். ஆ ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல முடியும், தெரியாது. பார்த்த உடனே வந்துட்டு தானே.
கொடுக்குறாங்க லைன்ல நில்லு.
நீங்களும் லைனில் வாம்மா. லைனில் வா, லைனில் வா. எதுவாக இருந்தாலும் லைனில் வா. எல்லாம் வெயிட் பண்ண லாஸ்ட்டாக தான் கொடுப்பேன்.
வரும்போதே அதுக்கு மொத்தமாக பாத்திரம் எடுத்து வந்தால் எடுத்துன்னு போகலாம்ல.
அந்த குழந்தை ஓடி பிடிச்ச பொண்ணு கொடுத்து எனக்கு கூட சாப்பாடு.
என்ன வேணும்?
அந்த குழந்தை சாப்பிட எனக்கு கூட சாப்பாடு.
வாமா வாமா. ஒரு ஈடு வாங்கிட்டு போயிட்டல, ஒரு ஆளுக்கு ஒன்று தான்.
ஐயோ பொண்ணு சின்ன பொண்ணு ஐயா.
நிறைய பேர் பசியா. உட்காருங்க உட்காருங்க, தரேன். உட்காருங்க. எவ்வளோ பேர் பசியாக கிரிவலம் போகிறாங்க.
நல்ல பேர் தான்.
உட்காருங்கம்மா உட்காருங்கம்மா.
அதே இல்லை அந்த குழந்தை கூட்டாயா அது வரலன்னு சொல்லிட்டு.
அம்மா சாப்பிட்டு பிளேட்லாம் குப்பை தொட்டி எங்கே இருக்குன்னு பார்த்து போடுங்க. இங்கே ரோட்டில் போட்டுற போகிறீங்க. பிளேட்டே நல்லா இல்லை, ஆனால் இங்கே ரேட் அதிகமாக சொல்கிறோம். காசுக்காக ஒரு
நான் இதுதான் உன்னை பஜாரில் அங்கேயே வாங்கிட்டு வர சொன்னேன் பிளேட்டு. அங்கே நல்லா திக்காக இருக்கும்.
பையங்கிறான், பையன் ஒருத்தன் இன்னொன்று அப்பளம்.
ம் ஐயா ஒரு ஆளுக்கு ஒன்று தான்.
இல்லை பையங்கிறான், அதுக்காக கேட்டேன்.
சரி வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. நான் அங்கே பின்னாடி திரும்பி பாருங்கள், எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஆமாம் வாங்கி சாப்பிட்றியா? ஐயா
ரெண்டு கையில்
கொஞ்சம் சாப்பிடு.
ஐயா, அன்பே சிவம், அதுவே நிஜம்.
இந்தா. என்ன சொல்கிறீங்க?
அண்ணாமலையாருக்கு உண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய.
நான் ஏகப்பட்ட மந்திரம் கையில் வச்சிருக்கீங்க போல இருக்கு. அப்பா ரெண்டு கையில் பிடிங்க.
என்ன நானே வந்து அங்கே நின்று போகணும். கல்யாணம்
சொல்லு தங்கச்சி, லைனில் வா தங்கச்சி.
இல்லை இல்லை, கல்யாணம் தான் நாங்கள் வந்து தான் நின்றுட்டு தான் போயிட்டேன். நின்றுட்டு தான் போயிட்டேன் நான்.
அது எனக்கு தெரியாதுமா, இந்த பக்கம் வா.
கல்யாணம் யாரை கால் பற்றிக்கிட்டு தான் ஓடணும்.
நம்ம வீட்டிலே சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுறது. இது
கல்யாணம் காசு வாங்கலாம்.
வீட்டிலே சமைக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க, அவங்க வந்து சமைச்சு வச்சுட்டு போயிடுவாங்க.
லைனில் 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 வந்தால் தரேன்.
அங்கே தான் நான் நின்றுட்டு போனேன்.
நம்ம எடுத்துகிட்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வேலை.
போதுமா?
இப்போ தான் நின்றுட்டு அங்கே போனேன். கால் வயிறு போச்சு.
ம் ம். நீ பண்ணுற, யார் பண்ணுறது? ம் ம் ம்.
நான் சாம்பார்லாம் கொஞ்சமாக தான் இருக்குது, கொஞ்சம் தான்.